ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எல்லாமே முன்னதே எழுதப்பட்டவைதான். ஆனால் உருக்கமான பிரார்த்தனைகளால் அதை மீண்டும் எழுத முடியும். உன் நீண்ட ஆழமான பிரார்த்தனைகளால் உன் தலையெழுத்தை மீண்டும் திருத்தி எழுதப்பட்டுவிட்டது. உன் வாழ்க்கையில் பல காயங்களை நீ பட்டுவிட்டாய். வாழ்க்கையில் காயப்பட்ட பின்புதான் சிலரின் உண்மையான சுயரூபத்தை புரிந்து கொள்ள முடியும். நீ பல உண்மைகளை தெரிந்து கொள்ளவும் பலரின் முகமூடிகளை அறிந்து கொள்ளவும் தான் இந்த காயங்கள் உனக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது நீ தெளிவாக இருக்கின்றாய். உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், என் செவிகளில் வந்தடைந்துவிடும். நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் அழிக்கத்தான் போகிறேன். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என் முன் எரியும் விளக்கில் உன் கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை நான் சீராக்குவேன். உன் தலையெழுத்தை நான் திருத்தி எழுதுவேன். மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்கள்தான் வாழ்வது? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லை. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என்று நினைத்து மனதில் வைத்து பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகமாக கடந்து வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவோர் யாரும் இல்லையே என்று மனதிற்குள் தவிக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவி செய்தவர்க்காகவும் தான் நான் உன்னோடு இருக்கின்றேன். உனது துன்ப நாட்கள் முடிந்து போயின. நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்க போகின்ற நிலைக்கு நீ வரதான் போகிறாய்.
உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என் உயிரையும் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த வார்த்தையை காப்பாற்ற உன் அப்பா நான் பாடுபடுவேன். உனக்கு எதிராக நடக்கும் சில விஷயங்களை நான் மாற்றி அமைத்து தருகிறேன். உன் தலையெழுத்தை நான் திருத்தி தருகிறேன். இதெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. மொத்த உலகமும் முடியாது உன்னால் என்று கூறும் போதும் ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உனக்குள் கேட்கும் குரலே உனது நம்பிக்கை. இதுவே உன் அப்பாவின் குரலும் கூட. மொத்த உலகமும் உன்னால் முடியாது என்று கூறும் போதும் ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உனக்குள் கேட்கும் குரலே உனது நம்பிக்கை. அதுவே உன் அப்பாவின் குரலும் கூட. அந்த நம்பிக்கை உன்னுள் துளிர்த்தால் உன் தலையெழுத்தை நீயே மாற்றிக்கொள்ளலாம். சோர்ந்து போகாமல் தைரியமாக இரு. உன் அப்பா உன்னோடு என்றும் இருப்பேன். எல்லாம் சரியாகும், எல்லாம் சுபமாகும். நம்பிக்கையோடு இரு, நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.